விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்களுடைய இத்தனை ஆண்டு காலமான தன்னலமற்ற மக்கள் பணிக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம்தான் தற்போது வெளிவந்திருக்கக்கூடிய இந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது தமிழகத்திலே கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே 2 தொகுதிகளிலே போட்டியிட்டது. 2 தொகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தனிச்சின்னமான பானை சின்னத்திலே போட்டியிட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலும் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் முனைவர் நாடறிந்த எழுத்தாளர் முனைவர் ravikumar அவர்கள் விழுப்புரம் தொகுதியிலும் போட்டியிட்டனர். இந்த 2 தொகுதிகளுக்கான தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளிலே இருவரும் மிக எளிதாக வெற்றி பெறுவார்கள் அப்படின்ற தகவல்கள் தான் நமக்கு கிடைத்திருந்தது. தற்போது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் இன்னமும் நமக்கு அதிகப்படியான நம்பிக்கையும் உத்வேகத்தும் தரக்கூடிய செய்தியாக தான் வந்திருக்கின்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் போட்டியிட்ட சிதம்பரம் தொகுதியிலே ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியினை எழுச்சி தமிழர் அவர்கள் பதிவு செய்வார் அப்படின்றதான் இப்போது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து இருக்கின்றது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிக குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த முறை ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறார். குறிப்பாக தந்தி தொலைக்காட்சி வெளியிட்ட அந்த கருத்து கணிப்பு முடிவுகளில் பார்த்தோம் அப்படின்னா சற்றேறக்குறைய 45% வாக்குகளை எழுச்சி தமிழர் அவர்கள் பெற இருக்கிறார் அப்படின்னு தான் அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்லுது. 45% வாக்குகள் அப்படின்னா எத்தனை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் எழுச்சி தமிழர் அவர்கள் வெற்றி பெற போகிறாங்க அப்படின்னா மொத்தம் அந்த தொகுதியில் பதிவான இருக்கக்கூடிய மொத்த வாக்குகள் வந்து 15,19,847 வாக்குகள், 15,20,000 வாக்குகள் கிட்ட அந்த தொகுதியில் இருக்கின்றது. அதில் பதிவான வாக்குகள் அப்படின்னு பார்த்தோன்னா 11,60,635, அதாவது 11,60,000 வாக்குகள் வந்து அந்த தொகுதியில் பதிவாகி இருக்கின்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் 45% வாக்குகளையும் அதிமுக வேட்பாளர் 27% வாக்குகளையும் பெறுகிறார்கள் அப்படின்னு தான் கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து வெளிவந்திருக்கின்றது. அந்த வகையில் 45% வாக்குகள் அப்படின்றப்ப எழுச்சி தமிழர் அவர்கள் 5 லட்சத்திற்கும் அதிகமாக, சரியா சொல்லணும்னா 5,22,285 வாக்குகளை பெறுகிறார். அடுத்ததாக அதிமுக வேட்பாளர் 27% வாங்கக்கூடிய அதிமுக வேட்பாளர் 3 லட்சம் வாக்குகள், சரியா சொல்லணும்னா 3,13,371 வாக்குகளை பெறுகிறார். அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த இரண்டு நபர்களுக்கும், எழுச்சி தமிழர் அவர்களுக்கும் அதிமுக வேட்பாளருக்கும் இடையிலே இருக்கக்கூடிய அந்த வாக்கு வித்தியாசம் என்பது 2,08,913 இருக்கின்றது. அதாவது எழுச்சி தமிழர் அவர்கள் 2 லட்சத்திற்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே ஒரு மிகப்பெரிய வெற்றியினை பதிவு செய்கிறார் அப்படின்றதான் ரொம்ப மகிழ்வான செய்தியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக நம்ம விழுப்புரத்தினுடைய நிலவரத்தை பார்த்தோம்னா விழுப்புரத்தில் மொத்தம் 14,94,254 வாக்குகள் இருக்கின்றன. இதில் பதிவான வாக்குகளினுடைய எண்ணிக்கை 49,407 வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வேட்பாளர் முனைவர் ravikumar அவர்கள் ஏறத்தாழ 41% வாக்குகளை பெறுகிறார் அப்படின்னு தான் கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கின்றது. 41% வாக்குகள் அப்படின்றது 4,71,256 வாக்குகளை முனைவர் ravikumar அவர்கள் பெறுகிறார். அடுத்ததாக அதிமுகவை சார்ந்த நபர் 35% வாக்குகள், அதாவது 4,02,292 வாக்குகளை பெறுகிறார் அப்படின்றது கருத்து கணிப்பு முடிவுகளாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த வகையில் இருவருக்குமான அந்த வாக்கு வித்தியாசம் அப்படின்றது 68,963, சற்றேறக்குறைய 70,000 வாக்குகள் வித்தியாசம் இருக்கின்றது. கடந்த முறை உதயசூரியன் சின்னத்திலே வெற்றி பெற்றிருந்த முனைவர் ravikumar அவர்கள் இந்த முறை பானை சின்னத்திலே வெற்றி பெற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எம்பியாக சட்டமன்ற நாடாளுமன்றத்திற்கு முதல் முறையாக செல்ல இருக்கின்றார். அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது போட்டியிட்ட இரண்டு தொகுதியிலும் வெற்றி பெற்று இந்த முறை மாநில கட்சி அந்தஸ்தினை தேர்தல் ஆணையத்தால் மாநில கட்சி அங்கீகாரத்தை பெற இருக்கின்றது அப்படின்றதா இங்கே இருக்கக்கூடிய அனைத்து விடுதலை சிறுத்தைகளுக்குமான மிகப்பெரிய மகிழ்வாக இருந்து கொண்டிருக்கின்றது. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. கூடவே கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி நம்முடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸை தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் மூலயமா பெற்றுடுங்க.